அருமை உடைதென்று அசாவமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அனைவருக்கும் அருந்தமிழ் வணக்கம். இன்று 25ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை கங்கார் பூலாய் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மாயச்சந்திரன் சுப்பிரமணியம் அவர்களின் தலைமையிலும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு அழகேந்திரன் மற்றும் அவர் தம் செயலவை உறுப்பினர்களின் ஆதரவாலும் சரித்திரம் படைக்கும் வண்ணம் முதன்முறையாக 29ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி பலரும் வியக்கும் வண்ணம் University Technology Malaysia Azman Hashim விளையாட்டு அரங்கத்தில் திட்டமிட்டபடி மிக நேர்த்தியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். முதன்முறையாக கங்கார் பூலாய் தமிழ் பள்ளியின் 29ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி UTM விளையாட்டு அரங்கத்தில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு புது அனுபவத்தை ஈட்டித்தரும் வகையில் இம்முறை விளையாட்டுப் போட்டி அமைந்தது என்றுதான் கூற வேண்டும். மாணவர்களும் மிக ஆர்வமாக போட்டிகளில் கலந்து கொண்டனர். இவ்வேளையில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்டிய எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு மாயச்சந்திரன் சுப்பிரமணியம் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இவ்வேளையில் போட்டியை காண வருகை புரிந்த மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றி. தடைகளை உடைத்து புது சரித்திரம் படைப்போம். நன்றி.
இன்று நமது பள்ளியின் விளையாட்டு விழா மிக சிறப்பாக நடந்தேறியுள்ளது. இந்த இனிய தருணத்தில் இந்த விளையாட்டு விழா வெற்றி பெற உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மாயச்சந்திரன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் வழிகாட்டுதலும் ஊக்கமும் இல்லாமல் இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்க முடியாது. பள்ளி நிர்வாகத்தின் முழு ஆதரவு எங்களுக்கு எப்பொழுதும் இருந்தது. அடுத்து எங்கள் பள்ளியின் புறப்பாட ஆசிரியர் திருமதி முருகம்மா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டு விழாவுக்கான திட்டமிடல் மற்றும் ஒருங்கிணைப்பில் அவர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. அவர்களின் அனுபவம் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. இந்த விளையாட்டு விழாவை வெற்றிகரமாக நடத்த அயராது உழைத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து அர்ப்பணிப்புடன் செயல்பட்டனர். விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது, மாணவர்களை தயார்படுத்துவது, விழா மேலாண்மை என அனைத்திலும் அவர்களின் பங்களிப்பு அளப்பரியது. பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள் PIG இந்த விளையாட்டு விழாவுக்கு அளித்த ஆதரவுக்கும் உதவிக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் நிதியுதவி மற்றும் தன்னார்வ தொண்டு இந்த விழாவை மேலும் சிறப்பாக்கியது. இறுதியாக இந்த விளையாட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பெற்றோர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த விழாவை இவ்வளவு வெற்றிகரமாக நடத்தியிருக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை ஊக்குவிப்பதற்கும் விளையாட்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்வதற்கும் மிக்க நன்றி. இந்த விளையாட்டு விழாவில் ஒரு கூட்டு முயற்சி. உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பு அர்ப்பணிப்பும் இல்லாமல் இது சாத்தியமில்லை. மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கங்கார் புலை தமிழ் பள்ளியின் 29வது ஆண்டு போட்டி விளையாட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. பள்ளி அளவிலான விளையாட்டுப் போட்டி இம்முறை யூத்தியம் அரங்கத்தில் நடைபெற்றது. மாணவர்கள் அனைவரும் சிறப்பான முறையில் பங்கெடுத்து திறமையை வெளிப்படுத்தி வெற்றியும் பெற்றுள்ளனர். பங்கெடுத்த அத்தனை மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். முதன் முறையாக யூத்தியம் அரங்கத்தில் விளையாட்டுப் போட்டி ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர் உயர் திரு மாயச்சந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். இவ்விளையாட்டுப் போட்டியை சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் வழிநடத்தி சென்ற ஆசிரியை திருமதி சாந்தி, திருமதி முருகம்மா, திரு சூர்யா மற்றும் அத்தனை ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதே சமயத்தில் வேலை நாளாக இருந்தாலும் கூட விடுமுறை எடுத்துக்கொண்டு மாணவர்களுக்காக போட்டியை உடன் காண வந்த அத்தனை பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய விளையாட்டுக்கான பெற்றோர்களும் மாணவர்களும் திரளாக வருகை புரிந்துள்ளனர். முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடங்கி ஆறாம் ஆண்டு மாணவர்கள் வரை மாணவர்களுக்கான 50 மீட்டர் ஓட்டம், 100 மீட்டர் ஓட்டம், அஞ்சல் ஓட்டம் போன்ற போட்டிகள் நடைபெறுகின்றன.
வணக்கம், என் பேர் ராஜேஸ்வரி. நான் என்னோட ரெண்டு பிள்ளைங்களும் இங்கே கங்காப்பொலை ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ இங்கே யூடிஎம் ஸ்டேடியமில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா போன வருஷம் வந்து ரொம்ப மழை, பிள்ளைங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஸ்கூல் திடலில். ஸோ இவ்வளோ பெரிய இடத்துல வைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, வணக்கம். ஓகே, என் பேர் தினேஷ். ஓகே, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தமிழ் ஸ்கூல் வந்து படிப்படியாக வந்து இப்போ வந்து ஸ்டேடியத்தில் வந்து அவங்களோட ஸ்பாட் டேயை வைக்கிறதுக்கு. ஓகே, அதுவும் பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க இப்போ இந்த கேமரா, இந்த ஃபோட்டோ ஷூட்டு இதெல்லாம் வந்து இவ்வளோ துணிஞ்சு வந்து முன்னுக்கு வந்து செய்கிறாங்க. இந்த ஆசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்களை இந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டு இந்த வந்து கொண்டு வர்றதுக்கு. ஓகே, அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதை நாங்களும் மறக்க மாட்டோம். எங்களோட சேவையும் எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
வணக்கம், என் பேர் ஸ்டீவன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து அவங்க வந்து இவ்வளோ பெரிய அளவில் செய்கிறாங்க. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஒன்று இந்த தமிழ் ஸ்கூல் டீச்சருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒன்றும் இந்தமாரி நிகழ்ச்சி ஒன்றும் பெருசு பெருசாக செய்ய ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
வணக்கம், என் பெயர் வந்து மாதவி. இந்த வருஷம் 29வது ஆண்டு விளையாட்டு போட்டி நடக்குது. முதல் முறையாக வந்து இப்பள்ளி வந்து இந்த ஸ்டேடியமில் செய்கிறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கோம் பிள்ளைங்களோட படைப்புகளை பார்க்க. மிக சிறப்பாக செஞ்சிருக்கிற பள்ளி நிறுவனத்துக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
கடந்த ஒரு வார காலமாக பள்ளியில் நடைபெற்ற திரள் தர போட்டிகள், கேளிக்கை விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசுகளும் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கவிச்சரன். நான் இன்றைக்கு வந்து பெர்பாரிசான் கமாண்டராக இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த வருஷம் வந்து சுக்கன் அன்னைக்கு வந்து ஸ்டேடியமில் நல்லா பெருசாக செய்கிறதுனால எனக்கு வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஃபீலிங் ஆகுது. அது அப்புறம் நான் இன்றைக்கி வந்து 100 மீட்டரும் 4x100 ஓட போகிறேன். அதுக்கு நான் எப்படியாச்சும் ஒன்றாவது வந்தால் தான் ஒலரக ஒன் கிடைக்கும்னு. ஸோ அதனால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கேன். அப்புறம் எனக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு வந்து பிரிகே பெஸ்தாரிக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கெஷிகா. இன்னைக்கு வந்து எனக்கு ஒலரகவத்தின்னு ஒரு ட்ராஃபி கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி அடுத்த வருஷம் வர வர மாணவர்கள் இதே மாதிரி ஒரு ஒலரகவத்தி ட்ராஃபி எடுக்க நான் ரொம்ப ஆறுதல் கொடுக்குறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கவிராஜ். நான் வந்து இந்த கப்பு கொடுக்கும்போது நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் நன்றி.
கற்பனை வீரர்களை பரிசாற்றும் வகையில் அழகு கூடிய வண்ணமயமான இள அணிவகுப்பு காட்சிகள் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். கங்கார் புலாய் தமிழ் பள்ளியின் 29ஆம் விளையாட்டுப் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கலந்து கொண்டனர். மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். இன்று கங்கா புலாய் தமிழ் பள்ளியின் 29ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி ஸ்டேடியம் UTM-இல் விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிகமான வெயிலாக இருந்தாலும் பெற்றோர்களினும் மாணவர்களின் பங்களிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. மாணவர்கள் மிகவும் சிறப்பாகவும் ஆர்வமாகவும் கலந்து கொண்டு இந்த போட்டி விளையாட்டை மேலும் அழகுபடுத்தியுள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று UTM ஸ்டேடியத்தில் கங்கார்புலாய் தமிழ் பள்ளியின் 29ஆம் விளையாட்டுப் போட்டி மிக விமரிசையாக நடந்து கொண்டிருக்கிறது. கடுமையான வெயிலாக இருந்தாலும் மாணவர்களின் பங்கேற்பும் உற்சாகமும் குறையவில்லை. மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் போட்டிகளில் பங்கெடுத்து வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கின்றனர். எங்கள் பச்சை இல்லம் முன்னணியில் இருக்கும் என்று எதிர்பார்த்து வேண்டிக் கொண்டிருக்கிறோம். நன்றி.
மாணவர்கள் தத்தம் இல்லங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் ஓட்டப்பந்தயத்தில் மிக சிறப்பாக ஓடி தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினர். மேலும் வருகையாளர்களும் பார்வையாளர்களையும் ஈர்க்கும் வகையில் பல வகையான உணவு கடைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வருட விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி கோப்பைகளை குவித்த மாணவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிக்கு அஸ்மான் ஹஷிம் விளையாட்டு அரங்கத்திலிருந்து நான் உங்கள் ருபினா கலைசெல்வன். நன்றி.